அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இப்போ எல்லா முருகன் கோயில்லையும் ரொம்ப விமர்சையாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக தெய்வீக திருமணங்கள் நடந்த நாள் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாள் ரொம்ப சிறப்புக்கு உரியதுங்க. தமிழ் வருடங்களில் இப்போ நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் முடியக்கூடிய நேரத்தில் முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படக்கூடிய கடைசி விரதம் இந்த பங்குனி உத்திர விரதம் குரோதி வருடத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர விரதம் வேண்டதில் உடனடியாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், முருகன் அருள் இது எல்லாமே நம்ம பெறுவதற்கு முக்கியமான நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முருகனுடைய அருளை பெற்ற 7 ராசிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நாம் வழிபாடு செய்தாலும் பண்ணாலும் முக்கியமாக இந்த ராசிக்காரங்க முருகனுக்கு ஒரு படி அதிகமான அருளை பெற்றிருப்பாங்க, அதிகமான பக்தியை கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எந்தெந்த ராசிக்காரங்க முருகப்பெருமானுடைய முழுமையான அருளை பெற்றவங்க, முருகனுக்கு பிடித்த ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருக பக்தர் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் சமீபத்தில் ஒரு முருகன் கோவிலுக்கு நான் இங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் இது மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திச்சுட்டு தாங்க இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே குழம்பி போய் தான் இருப்போம். கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, அதை தீர்க்கறதுக்கான வழி தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது ஜோதிட ரீதியாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பிறக்கும்போது முருகப்பெருமானுடைய அருள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த குறிப்பிட்ட 7 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி உத்திரத்துக்கு எப்படி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நம்ம நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராடம் இந்த 4 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாழ்க்கையில் நாம் முன்னேறியே தீரணும், மென்மேலும் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகன் அவருடைய கரங்களை கொடுத்து அதிவிரைவாக மேலே தூக்கி விடுவாராம். முருகனுடைய அம்சத்தில் பிறந்த 7 ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி உத்திர விரதத்துக்கு இந்த குறிப்பிட்ட 7 ராசிக்காரங்க விரதம் இருக்கிறது ஆன்மீகம் சார்ந்த ஒரு முக்கியமான விஷயமாகவும் சொல்கிறாங்க. அதில் தான் இந்த 7 ராசிக்காரங்கன்னு பார்க்கும்போது மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம்.
மேலும் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் கொண்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, விசாகம், கிருத்திகை இந்த நாட்களில் தொடர்ந்து முருகரை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான வெற்றி கிடைக்கும். சரி, இப்போது பங்குனி உத்திரம் வந்திருக்கு. இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடாம மனதில் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காம முழு மனதாக முருகப்பெருமானை நிலைநிறுத்தி தினமும் அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி ஓம் சரவண பவ என்ற முருகனுடைய மந்திரத்தை 6 முறை சொல்லி முருகரை வணங்கி நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். அதாவது நாம் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்காக நாம் வழிபாடு செய்துட்டு மனதார நினைத்து வழிபட்டு ஓம் சரவண பவ என்ற முருகனுடைய மந்திரத்தை 6 முறை சொல்லி முருகனை வணங்கி வழிபாடு செய்யலாம். நம்ம நினைத்தது நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் 6 முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக இன்றிலிருந்தே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். இதே போல் குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு தூங்குவதற்கு முன்பு முருகனை நினைத்து ஒரு மஞ்சள் துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து முருகனுடைய பாதத்தில் வைக்கலாங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கையை முருகன்கிட்ட சொல்லி அந்த 1 ரூபாய் நாணயம் முடிந்ததை அந்த மஞ்சள் துணியை முருகன்கிட்ட இருக்கக்கூடிய பாதம், அதாவது நம்ம வீட்டில் இருக்கோம் சிலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அந்த முருகனுடைய படம் இருந்தால் கூட அவருடைய பாதத்துக்கிட்ட இந்த முடிச்சை வச்சுட்டு வழிபாடு செய்துக்கோங்க. அப்படி வரக்கூடிய நாட்களில் 3 நாட்கள் அடுத்தடுத்து 3 நாட்கள் முருகனை நினைத்து மிக மிக எளிமையான விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யுங்க. அதுவே போதும், கண்டிப்பாக முருகனுடைய அருள் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு காணிக்கையை கொண்டு போய் நாம் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியல்ல செலுத்திடலாம். நம்மளுடைய துன்பங்கள் அந்த நாளோடு பறந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உத்திரம் தான் முடிஞ்சிருச்சே, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, முடிந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அந்த உண்டியல்ல அந்த 1 ரூபாய் முடிச்ச நாம் காணிக்கையாக கொடுத்து கூட வழிபாடு செய்துட்டு வரலாங்க. அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் இது மாதிரி ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக அது முருகனுடைய அருளை முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். இதோடு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் மிக மிக எளிமையான வழிபாடு அப்படின்னும் இந்த வழிபாட்டை சொல்லலாம். எல்லாமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. நாம் சின்னவங்க மேற்கொள்ளலாமா, பெண்கள் மேற்கொள்ளலாமா, ஆண்கள் மேற்கொள்ளலாமா அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே போல் எதை நினைத்து நாம் 1 ரூபாயை முடிந்து வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக 3 நாட்களில் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிக பெரும் அதிசயமாகவே பார்க்கப்படுது. நாம் இப்போ பார்த்த இந்த தகவல்கள் எல்லாமே நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன தகவல்கள். நட்சத்திரங்களும் மேலே சொன்ன ராசிகளும் கொண்டவங்க கட்டாயமாக இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
முருகனை வணங்குறதுக்காக இது மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பயணிப்போம் என்ற நாம் இந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் எப்போதுமே நம்ம கூடவே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்குதுங்க. இந்த பூமியில் மனிதனாக பிறந்த யார் வேண்டுமானாலும் முருகப்பெருமான பக்தியோடும் நம்பிக்கையோடும் வழிபாடு செய்யலாம். உள்ள முருக நம்பிக்கையோடு முருகா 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 என்று நம்ம கூப்பிட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியும் சக்தி கலியுகத்து கடவுள் முருகப்பெருமானுக்கு இருக்குது. இருந்தாலும் ஜோதிட ரீதியாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பிறக்கும் போதே முருகப்பெருமானுடைய அருளை பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ற இந்த தகவல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் நான் அந்த 7 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறது சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம். இந்த 7 ராசிக்காரங்க முருகனுக்கு மிகவும் நெருக்கமான ராசிக்காரங்களாக இருப்பாங்களாம். ரொம்பவே அவர்களுக்கு பிடித்த ராசியாகவும் அவர்களுக்கும் முருகன் தான் ரொம்ப பிடித்த கடவுளாக இருப்பார் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திரடம் இந்த 4 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு முருகப்பெருமானுடைய வழிபாடை நம்ம இந்த பங்குனி உத்திர நாளில் மேற்கொள்ளும் போது எல்லா கோவில்கள்லையுமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஏராளமான பக்தர்கள் வர்றதை பார்க்க முடியும். குறிப்பிட்டு பால் குடம் எடுத்து வந்து வழிபாடு செய்கிறதும், காவடி எடுத்து வந்து வழிபாடு செய்கிறதும், அதே போல் தேரோட்டத்திற்காக வந்து பார்க்கிறதும், தங்கத்தேர் இழுக்கும்போது பார்த்து வழிபாடு செய்கிறதும் அப்படின்னு மக்கள் ரொம்பவே ஒரு பக்திமயமாக இந்த பங்குனி உத்திர திருநாளை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர நாளில் முருகனை நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா போதுங்க, கண்டிப்பாக முருகனுடைய அருள் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தோம். ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கும். வழக்கமாக பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறது வழக்கம். இந்த வருடம் ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரமும் 12ஆம் தேதி பங்குனி பௌர்ணமியும் அமைந்திருக்கு. பங்குனி உத்திரம் உத்திர நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடப்படக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்றதால உத்திர நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் 11ஆம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 11ஆம் தேதி காலையே விரதத்தை துவங்கிடலாம். மாலை 7 மணிக்கு பிறகு முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். பங்குனி உத்திரத்துக்கு முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க காலையிலேயே உணவு சாப்பிடாம இருந்து பால் குடம் எடுத்து முடித்த பிறகு சாப்பிடலாம். விரதம் இருக்க முடியாதவங்க திருமணத்திற்காக பங்குனி உத்திர விரதம் இருக்கிறவங்களும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவருக்கு அபிஷேகம் பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட முருகனுடைய சிலை வேல் இருந்தால் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுக்கு பிடித்த 7 ராசிக்காரர்களை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.